Hi friends, நான் தான் Vinoth, உங்கள் NANBAN Vinoth. இந்த வீடியோவில் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கரண்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரோ உங்களோட இது ஷோ பண்ணுங்க ப்ரோ, உங்களோட ரிசல்ட்டு காமிங்க ப்ரோ, உங்களோட ஸ்கேல்ப் இப்போ எப்படி இருக்குது, ஹேர் க்ரோத்லாம் எப்படி இருக்குது, வெச்ச முடியெல்லாம் கொட்டிடுச்சா, இல்லை வந்து பண்ணாத இடத்துலலாம் உங்களோட ஹேர் க்ரோத் எப்படி இருக்குன்ற மாதிரி நிறையா பேர் கேட்டுட்டு இருக்காங்க. வாட்ஸ்அப்லேயும் கேட்குறாங்க, கால் பண்ணவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரோ இப்போ நான் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன், உங்களோட முடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்குது, நட்டு வச்சதெல்லாம் நல்லா இருக்கா, இல்லை வந்து பண்ணாத இடத்துலலாம் எப்படி இருக்குங்கிறது கொஞ்சம் ஷோ பண்ணுங்கள், முடிஞ்சால் எனக்கு பர்சனலாக ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்கன்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நண்பர்களுக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணுங்களுக்கும் சரி, இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆகுது, 2 மாதம் ஆகுது, இல்லை வந்து பண்ணலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்க நண்பர்களுக்குமே சரி, கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்க போது. அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரியே இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணலைன்னா மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து கண்டினியூஸாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வந்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். அதே மாதிரியே என்னென்ன நான் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், என்னென்ன வந்து இது பண்ணியிருக்கேன்ற மாதிரி கொண்டு போகிறாங்க இந்த வீடியோவில் நான் வந்து கண்டினியூஸாக பேச போகிறேன். அதனால் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், நிறையா நண்பர்கள் கேட்டிருந்தீங்க உங்களோட ஹேர் க்ரோத் ஷோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இதுதான் பாருங்கள், ஃப்ரண்ட்டு ஃபேஸு, லெஃப்ட் சைடு எந்த எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். அதே மாதிரியே ரைட் சைடுமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், அதையும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரண்ட்டு ஹேர்லைன் மேலாம் சூப்பராகவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீங்கள் தாராளமாக, ஏன்னா இப்போயுமே நிறைய பேர் கேட்குறீங்க, ப்ரோ கோயம்புத்தூர் கிளினிக்கு போகலாமா, லா HNS போகலாமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. தாராளமாக போகலாம். நம்மளுக்கு பண்ணின டெக்னீஷியன் டீம்லாம் அங்கே தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நிறையா ஃபாலோவர்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் இப்போ ரீசெண்டாக கூட நிறைய பேர் போய் பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அதனால் யாருமே பயப்பட வேணாம், தைரியமாக போய் பண்ணிக்கலாம். நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம அதுக்குண்டான ஹெல்ப் பண்ணுவோம். பின்னாடி பாருங்கள் டோனர் ஏரியா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்த இடமா அந்தளவுக்கு தெரியாத மாதிரி நல்லாவே வந்து டோனர் ரெக்கவர் ஆகிருக்கு. அதே மாதிரி டோனருக்கு மேலே அந்த உச்சந்தலையில் வந்து பாருங்கள் நல்லாவே வந்து கேப் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு டவுன் பண்ணி காமிக்கிறேன். தலையை வந்து பின்னாடி தூக்கி காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். உச்சந்தலையில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கேப் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா மிடில்லையும், அதாவது வந்து ஃப்ரண்ட்டுக்கு மேலே மிடில்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு கேப் இருக்கும். ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஷோ பண்ணியிருந்திருப்பேன். இப்போ வந்து கடந்த ஒரு 2-3 மாதமாக பிஆர்பியும் எடுக்கலை, அதனால் வந்து மறுபடியும் அகைன் ஹேர் தின்னிங் ஆகிடுச்சு. மற்றபடி பண்ணின இடத்துலலாம் எந்த விதமான ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து வேறு ஏதாவது சந்தேகம் வந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கேட்டதுக்காக கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து டச் பண்ணி இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மிடில்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தின்னிங் ஆகி நல்லா கேப்பாகவே இருக்குது. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேபி செகண்ட் டைம் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக நான் அதையுமே வரக்கூடிய வீடியோவில் நான் கண்டிப்பாக பதிவு பண்ணுவேன். நான் தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணினா மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.